புதுச்சேரி முழுவதும் பல்வேறு பகுதிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட JCM மக்கள் மன்றத்தினர் முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் 2 நபர்களை கைது செய்து விசாரணை செய்தனர். இதையடுத்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த 4 கிடங்குகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. இதுகுறித்து சுகாதாரத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 48 மணி நேரத்திற்குள் உரிய விளக்கமளிக்க வேண்டும் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் 2 நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் வராத காரணத்தினால் JCM மக்கள் மன்றத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தை முதலமைச்சர் மூடி மறைப்பதாக கூறி கையில் பதாகைகள் ஏந்தியும் NR Congress ஆட்சிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அனைத்து தொகுதியிலுமே இன்று மக்களை திரட்டி போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மக்களை பெரிதளவு பாதிக்கின்றது போலி மாத்திரைகள் தான். அதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த அரசும் இந்த கம்பெனிகளாம் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை மக்களை எந்த அளவு பாதிக்குது என்று கூறணும் நம்ம மக்கள்கிட்ட. இன்னைக்கு சார்லஸ் சார் அறிவுறுத்தல்படி 42 நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள்ட்ட முதலமைச்சர் அவர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். அதுக்கான 48 நேரத்தில் எந்த ஒரு பதிலும் இன்ன வரையிலும் மக்களுக்கு தெரிவிக்கல. அவர் தார்மீகமாக வெளியே வந்து இதால என்ன பாதிப்புன்றது அந்த கம்பெனியை வந்து நிறுவனத்தை மூடியது மட்டும் இல்லாமல் சரியான நபரை கண்டறிந்து அவருக்கு தக்க தண்டனை வழங்கணும் அவங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா எல்லாருமே தொழில்நுட்பம் சார்ந்த மெடிக்கலுக்கு பணக்காரர் எல்லாம் போயிடுறாங்க. ஏழை மக்களை பாதிக்கும் ஒரு வகையில் இன்னைக்கு மருத்துவம் இருக்குது, எல்லாரையும் தான் பாதிக்குது மருத்துவம். இன்னைக்கு வந்து போலி மருந்தால வந்து எல்லாரும் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, நுரையீரல் பாதிப்பு ஏற்படுது, கண் பாதிப்பு ஏற்படுது, உடல் எல்லா பாதிப்பும் ஏற்படுத்துறதுல இந்த மாத்திரை கம்பெனிகள் செயல்பட்டு இருக்குது. இது போலி மருந்துன்னு தெரிஞ்சும் கடந்த 9 ஆண்டுகளாக இது செயல்பட்டு இருக்குது. இதை வந்து முன்னால் இருந்த அரசாங்கமும் இப்ப இருக்கிற அரசாங்கமும் கண்டிப்பா வந்து இதை வந்து ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து இதுல வந்து பல கோடி வந்து ஊழல் நடந்திருக்குது. மக்களை வாழ வைக்க தானே இந்த கவர்மெண்ட் இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கிறோம். அப்போ அந்த மக்களுக்கு வாழ வைக்கிறதுக்கான என்ன நல்ல மருத்துவத்தை கொடுங்கன்றோம். நல்ல மருத்துவம் மட்டும் கொடுக்காம இன்னைக்குமே போலியான மாத்திரைகள் வந்துருக்குது. இதனால எத்தனை பேர் உயிர் போயின்னு இருக்குது, எத்தனை பேர் செத்துருக்குறாங்க. வட மாநிலம் பார்க்கும்போது ஒரு 14 குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியில வந்து நீங்க சாவடிக்க போறீங்களா? அதுக்கு நீங்க பதில் கூறுங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா மக்களையும் ஒன்று கூடி நாங்கள் கண்டிப்பாக வந்து இது அசம்பிளியை வந்து முற்றுகையிடுவோம், முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவோம். அது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனம் அதையும் போய் நாங்கள் முற்றுகையிடுறதுக்காக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்ணுவோம்.